திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, பாடல் எண் 48, பழனி ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள். கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவி இறுகு கயிறொடு உயிர்கள் கழிய முடுகி எழு காலன் திரியுநரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவும் அறிவும் உறவும் அனைய திகழும் அடிகள் தரவேணும் பரிய வரையின் அரிவை மருவு பரமர் அருளும் முருகோனே பழன முழவர் கொழுவில் எழுது பழைய பழனி அமர்வோனே அரியும் அயனும் வெருவ உருவ அரிய கிரியை எறிவோனே அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே. இப்பாடலின் பொருள்: கருமை நிறத்துடன் பெரிய வடிவுடைய எருமை மீது ஏறி அதனை செலுத்துகின்ற கடுமையும் கொடுமையும் உடைய முத்தலை சூலத்தை ஏந்திய யமன் கோபித்து இறுக்கி பிடிக்கின்ற பாசக்கயிற்றினை எடுத்துக்கொண்டு உயிர்கள் நீங்கும்படி வேகமாக வரும்போது திரிகின்ற நரியும் நெருப்பும் தமது உரிமையை காட்டி என்பால் நெருங்கி வராமுன் நிறைவும் அறிவும் உறவும் உடைய உமது அழகிய அடிமலரை தந்தருள்வீர். பருத்த மலையாகிய இமவானுடைய புதல்வி பார்வதியை மணந்த பரம்பொருளாகிய சிவபெருமான் பெற்ற முருகக் கடவுளே, வயலில் உழுகின்றவர்கள் ஏர்க்காலில் ஆழமாக பதித்து உழுகின்ற பழமையான பழனியம்பதியில் வீற்றிருப்பவரே, மாலும் பிரம்மாவும் அஞ்சுபடி கிரௌஞ்சமலை பிளக்குமாறு வேலாயுதத்தை விடுத்தவரே, வேலும் மயிலும் அறமும் ஒளியும் அழகும் படைத்த பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, பாடல் எண் 49, பழனி ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: தமரும் அமரு மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தரு கண் மரளி முருகு கயிறு தலையை வளைய எறியாதே கமல விமல மரகத மணி கனக மருவும் இருபாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும் குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்து அருள்வோனே அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே. இப்பாடலின் பொருள்: என்னுடைய பந்த பாசமும் சொத்துக்களும் என்னை விட்டு நீங்கும்படியாக யமன் வந்து பாசக்கயிற்றை வீசாமல் இருக்க தாமரை போன்ற பரிசுத்தமான மரகதமணி போலவும் தங்கத்தைப் போலவும் ஜொலிக்கின்ற உன்னிரு திருவடிகளை நான் நினைத்து கொண்டே இருக்குமாறு அருளி என் திக்கற்ற தனிமை நீங்கும்படி அறிவை தந்தருள வேண்டும். குமார கடவுளே, போரில் வல்ல முருகப்பெருமானே, பரம்பொருளே, சிறந்த பழனிமலையில் வாழ்பவரே, வள்ளியம்மையிடம் கொடும் வேகமுடைய மதயானையை வரும்படி செய்து அவரை மணந்த மணவாளரே, தேவர்கள் துயரும் அசுரருடைய உடல்களும் அழியுமாறு போர் புரிந்தருளியவரே, அறமும் ஒளியும் வேலும் மணியும் அழகும் படைத்த பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும்
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவி இருகு கயிறொடுயிர்கள் கழிய முடுகி எழுகாலம் திரியும் நரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே தெரிவும் அறிவும் உறவும் அனைய திகழும் அடிகள் தரவேணும் பரிய வரையின் அறிவை மறுவு பரமர் அருளும் முருகோனே. பழனம் உழவர் கொழுவில் எழுது பழைய பழனி அமர்வோனே. அறியும் நயனும் வெறுவ உருவ அரிய கிரிய எரிவோனே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய தமரும் அமரும் அனையும் இனிய தனமும் அரசும் மயலாக தருகண் மரளி முருகு கயிறு தலையை வளைய எரியாதே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
கமல விமல மரகதம் மணி கனக மருவும் இரு பாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே. கொடிய பகடு முடிய முடுகு குரவர் சிறுமி மணவாளா. அமரரிடரும் அவுணருடலும் அழிய அமர் செய்தருள்வோனே. அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும்
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. கமல விமல மரகதம் மணி கனக மருவும் இரு பாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும்
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
அழகும் உடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.